வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்லத்தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, வீர சிவாஜி போர்க்களத்திலிருந்து ஒரு தடவை பலத்த காயங்களோட தப்பிச்சு வெளியேறாரு. அப்படியே ஒரு காட்டுப்பாதையாக நடந்து வர்றாரு. அந்த காட்டுப்பாதையை காட்டுப்பாதையை ஒட்டினாப்புல ஒரு குடிசை இருக்குது. அந்த குடிசையில் ஒரு பெரியவர் வாழ்ந்துட்டுருக்கார். அந்த பெரியவர் சிவாஜியை பார்த்ததும், ஆஹா அவ்வளோ காயங்களோட வர்றாருன்னு தன்னோட வீட்டில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்து, தன் அந்த நாட்டினுடைய எதிரி நாட்டு அரசனும் இவரை தேடிக்கிட்டு இருக்கான். அதனால் தன்னோட வீட்டில் மறைச்சி அடைக்கலம் கொடுத்து வச்சுருக்காரு. இந்த விறகு வெட்டுறதுலேருந்து கிடைக்கிற வருமானத்தை வச்சு அவருக்கு சாப்பாடு மருந்தும் தனக்கு சாப்பாடையும் கொண்டு வந்து கொடுக்குறாரு. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. சிவாஜி குணமாகி வெளியேறலாம் அப்படின்னு பார்க்குறாரு. அப்போது எங்கும் சிவாஜியை, வீர சிவாஜியை காட்டி கொடுப்பவர்களுக்கு, பிடித்து கொடுப்பவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசாக தரப்படுங்கிற விளம்பரம் எங்கும் பரவி கிடக்கு. இதை பார்த்துட்டு இந்த சூழல்லையும் நமக்கு இவர் நம்ம உடலையும் குணப்படுத்தியிருக்கிறாரு, நம்மளையும் நமக்கும் அடைக்கலம் கொடுத்துருக்காரு, இவருக்கு ஏதாச்சும் செய்யணுமே அப்படின்னு அவருக்கு தோணுது. அதனால் என்ன, நம்ம நாட்டுக்கு போயிட்டு நிறையா பொன் பரிசுகள், பொன் பொருட்களும் பொருட்களும் பரிசுகளுமா நிறையா கொடுத்து விடலாம் அப்படின்னு அவருக்கு தோணுது. ஒருவேளை நம்ம போகும்போது எதிரி நாட்டு அரசர்கள், எதிரி நாட்டு படை வீரர்கள் நம்மளை ஏதாச்சும் கொன்னுட்டாங்கன்னா இவருக்கு உதவ முடியாமல் போயிருமேனும் அவருக்கு தோணுது. இப்போவே என்ன செய்யலான்னு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அப்படியே ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த பெரியவர் எழுதுகிற மாதிரியே இவர் ஒரு கடிதம் எழுதி, வீர சிவாஜியை என்னோடய வீட்டில் தான் பிடிச்சி வச்சுருக்கேன், நீங்கள் வந்து எனக்கு கொடுக்க வேண்டிய பரிசை கொடுத்துட்டு அவரை நீங்கள் பிடிச்சிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கடிதம் எழுதுறாரு. அதே மாதிரி அந்த நாட்டுடைய படை வீரர்கள் வர்றாங்க. பரிசு ஆயிரம் பொற்காசுகளை அந்த பெரியவருக்கு கொடுத்துட்டு இவரை பிடிச்சிட்டு போகிறாங்க, சிவாஜியை பிடிச்சிட்டு போகிறாங்க. அப்போது அந்த பெரியவர் கண் கலங்குறாரு. அப்போ பார்த்துட்டு இவர் சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் எதுவும் நினச்சிக்க வேண்டாம், உங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு எனக்கு தோணுச்சு, நான் என் நாட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு நிறையா பொன் பரிசுகள்லாம் நம்ம பொன் பொருட்களும் பரிசுகளும் அள்ளி கொடுப்போம்னு தான் நான் நினச்சேன். அதுக்கு இடையில ஒரு வேளை இந்த வீரர்கள் என்னை கொன்னுட்டாங்கன்னா உங்களுக்கு உதவ முடியாமல் போயிருமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த செயலை செஞ்சேன். நீங்கள் இப்போ நான் திருப்தியாக போகிறேன், என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, போகிற வழியில் கூட நான் தப்பிச்சு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார். அதே மாதிரி அவரும் தப்பிச்சு தன்னோட நாட்டுக்கு போயிட்டார். இப்போ இந்த கதையிலேருந்து நாம் சொல்ல வர்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் அதே மாதிரி நிறைய பேருக்கு நம்மளுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ நம்ம சொந்தக்காரங்களுக்கோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இப்படி உதவணும் அப்படி உதவணும்னு நமக்குள்ளே ஒரு கற்பனை பண்ணி வச்சுருப்போம். இதை செய்யணும், இந்த உதவியை செய்யணும், இப்படியெல்லாம் நிறையா செய்யணும்னு நினச்சிருப்போம். அப்படி நினச்சதை காலந்தாமதம் இல்லாமல் சரியான சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அவங்களுக்கு தேவையான நேரத்தில் அந்த உதவியை செஞ்சோம்னா நம்ம மனசுக்கும் திருப்தியாக இருக்கும், அவங்க வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதாங்க அந்த கதையோட தீர்வு. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்லத்தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.